வணக்கம். எங்க நம்ம வீட்டில் ஒவ்வொரு மாதமும் அந்த மாதம் முடிஞ்ச உடனே கணக்கு எடுப்போம்ல, போன மாதம் என்னெல்லாம் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அப்படின்னு இந்த மார்ச் மாதத்தில் நீங்கள் பிப்ரவரி மாதத்தோட கணக்கு எடுத்து முடிச்சிருப்பீங்க இல்லையா? பொதுவாக பிப்ரவரி மாதத்துக்கு இருபத்தெட்டு நாள் தான் உண்டு. இந்த வருஷம் இருபத்தி ஒம்பது நாள் அப்படிங்கிற நிலையில இருபத்தி ஒம்பது நாளுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், வரவுக்குள்ள செலவு இருக்கா, எதை மிச்சம் பிடிக்கணும், எதை இன்னமும் கூர்ந்து கவனிச்சு அங்கே அதிகமாக செலவு பண்ணக்கூடாது இப்படின்னு நிறைய திட்டங்கள் நம்ம போட்டுட்டு இருப்போம். ஆனால் நம்முடைய ஜி இருக்கார் இல்லையா, நம்முடைய ஐம்பத்தாறு இன்ச்சு, அவருக்கு இந்த மாதிரி கவலையெல்லாம் கிடையாது இருக்கா என்ன? ஏன்னா அவருக்கு சுத்தி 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 எங்க போனாலும் கோடிகள் வந்து கொட்டுதுங்க. அவரால் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு கோடிகள் அவருக்கு அவரை சுத்தி கொட்டிக்கிட்டே இருக்கு தினம் தினம் ஒவ்வொரு நிமிஷமும். இந்த உலகத்திலேயே ஆஹ் முதலாளிகள், பெரு முதலாளிகள்னு சொல்றோம்ல, அவங்களாவது பிஸ்னஸ் பண்ணி தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தங்களுடைய மூளையெல்லாம் முதலீடு பண்ணி அந்த தொழிலை அபிவிருத்தி பண்ணி சம்பாதிக்கணும். ஆனா நம்முடைய ஜிக்கு அப்படி இல்லை. ஒருத்தருக்கு சகாயம் பண்ணிட்டா இங்கேருந்து பணம் கொட்டும், ஒருத்தருக்கு அந்த கான்ட்ராக்டை ஓகே பண்ணிட்டா இங்கேருந்து பணம் கொட்டும், எல்லாம் அந்த எலக்டோரல் பாண்டு மூலமா கொட்டி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால இப்போ அந்த விவரங்கள் யாரெல்லாம் உங்களுக்கு நிதி கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டா கொடுக்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறார். இது குழந்தை வந்து கைக்குள்ள சாக்லேட்டை மூடி மறைச்சு வச்சுக்கிட்டு நான் திறந்து காமிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஏன்னா இதே ஜி தான், இதே ஐம்பத்தாறு இன்ச்சு தான் மேடையெல்லாம் ஏறி ஏறி முழங்கிட்டு இருக்காரு. டிஜிட்டல் இந்தியாவை நான் மாத்திட்டேன், யூபிஐ டிரான்சாக்ஷன் கொண்டு வந்துட்டேன், உலகத்திலேயே மிக அதிக யூபிஐ டிரான்சாக்ஷன் எங்கன்னா இந்தியாவில் நடக்குது, டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் எங்க நடக்குதுன்னா இந்தியாவில், பேங்க் எல்லாம் நவீனமயமாக்கிட்டேன் அப்படின்னு எல்லாம் புலகாங்கிதம் பண்ணிட்டு இருக்காருல்ல. அதுக்கெல்லாம் தலைகுனிவு வர்ற மாதிரி இப்போ ஸ்டேட் பேங்க் உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்கு, ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் எங்களுக்கு நேரம் கொடுங்க. ஏன்னா உட்காந்து கால்குலேட் பண்ணணுமாங்க, லெட்ஜர்லாம் திறந்து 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 எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு நோட்டில் எழுதி கைவிரலால் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு கூட்டணுமா. ஆறாயிரம் கோடி வரைக்கும் கைவிரலால் கூட்டுறதுன்னா எத்தனை ஜென்மம் ஆகும் இல்லை? ஜூன் முப்பது கூட ரொம்ப ஷார்ட் டியூரேஷன் தான் நினைக்கிறோம். இந்த மாதிரி ஒரு சூழல், இப்படியாக ஒரு ஊழல் மிக்க கட்சியாக இருக்கக்கூடிய bjp, அதனுடைய ஒன்றிய தலைவர் இவங்க மேடை ஏறி மேடை ஏறி டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மையை பத்தி பேசிட்டு இருக்கார் நம்முடைய ஒன்றிய தலைவர். இப்போ சமீபத்துல கூகுள் அப்படிங்கிற அந்த நிறுவனம் நம்ம எல்லாருமே பயன்படுத்திட்டு இருக்கோம்ல கூகுள், அதோட Google ads transparency centre data அவங்க ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதாவது நமக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கூடுதலாக நமக்கு சம்பளத்துல வருது, டிஏ வருது, டிஏ வருது அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாயை எப்படி சேமிக்கலாம்னு பாக்குறதுக்குள்ள பத்தாயிரம் ரூபாய்க்கு செலவு வந்து நின்றுடும். ஆனா நம்ம ஜிக்கு தான் அப்படியெல்லாம் கிடையாது இல்ல. அதனால அவர் என்ன பண்ணி ஸ்பிளர்ஜ்னு ஒரு வார்த்தையை ஆங்கிலத்துல சொல்லுவோம். ஸ்பிளர்ஜ்னா எக்ஸ்ட்ராவகண்டா, எந்த விதமான வலியும் இல்லாம, அதுதான் மிக முக்கியம். நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு பைசாவும் செலவு பண்ணும்போது வலிக்கும், ஐயோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது இப்படி தண்ணி கரைச்சி விடுற மாதிரி பண்றோமே அப்படின்னு. ஆனா இவருக்கு அப்படி இல்லையே, ஏன்னா இவர் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கல இல்ல.
இப்போ அவர் பண்ணுகின்ற செலவுகள் கூட அரசின் கட்ட செலவாகத்தான் பார்க்கப்படுகிறது. அரசின் செலவு கணக்கில் தான் எழுதப்படுகிறது. ஒவ்வொரு மாநிலமா பறந்து பறந்து போறாரு, அங்க போய் நலத்திட்டங்களை துவக்கி வைக்கிறாருல்ல, அது கூடவே சேர்ந்து பார்ட்டிக்கு மீட்டிங்கும் போறாருல. அப்ப அந்த பார்ட்டி மீட்டிங் எல்லாமே இவருடைய கட்சியின் செலவாக மாற வேண்டும். ஆனால் அப்படி மாறாது. பிரதமர் போகிறார், அவருக்கான பாதுகாப்பு கொடுக்கிறோம்னு அது எல்லாமே அரசு கணக்குல நம்மளோட வரி பணத்துல நீங்களும் நாமளும் கட்டுற அந்த வரியில தான் போய் சேரும். சரி, இதுவாது அவருடைய பிரதமர் என்கின்ற பதவி. ஆனால் இந்த பிரதமருங்கிற பதவியை வச்சுக்கிட்டு தன்னை ஒரு சூப்பர் ஸ்டாரா நினைச்சுக்கிட்டு அவர் விளம்பரங்கள் தயார் பண்றாருல, அதை பத்தின தகவலை தான் கூகுள் கொடுத்துருக்கு. என்னன்னா, Google display network and Alphabet platforms, அதுல இருக்கக்கூடிய தகவல் இது. அதாவது கூகுள் சர்ச், நம்ம ஏதாவது ஒரு சர்ச்னு போய் கூகுள்ல ஏதாவது ஒரு தலைப்பை போட்டு தேடினா நம்ம தேடுற தலைப்பு வரதுக்கு முன்னாடி கூகுள் விளம்பரம் வந்து நிற்கும் தெரியுமா? அப்படியான விளம்பரங்கள். அப்புறம் யூடியூப் பிளாட்ஃபார்ம், ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கோம்னு வைங்க, நடுவில் அதை பிரேக் பண்ணி நம்முடைய ஜி வந்து பேசுவார், modi is guarantee அப்படின்னு. அப்படியான விளம்பரங்கள் எல்லாத்தையும் கணக்கு எடுத்து பார்த்துருக்காங்க. அதுல ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பிப்ரவரியிலேருந்து மே மாசம் அந்த மாசங்களுக்குள்ள அவங்க எவ்வளோ செலவு பண்ணாங்களோ, நம்முடைய ஜி எவ்வளோ செலவு பண்ணாரோ அதை விட ரெண்டு மடங்கு அதிகமா, கவனிச்சுக்கோங்க, ரெண்டு மடங்கு அதிகமா இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே நம்ம ஜி செலவு பண்ணிட்டாருங்க. புரியுதா? அதாவது டூ தௌசண்ட் நைன்டீன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரியிலேருந்து மே மாதம் வரைக்கும் செலவு பண்ணின விளம்பரங்களோட அந்த தொகையை விட இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெறும் இருபத்தி ஒம்பது நாளில் அவர் செலவு பண்ணிட்டார். எவ்வளோ எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு பத்து கோடி இருக்குமா? பதினஞ்சு கோடி இருக்குமா? இல்லைங்க. பிப்ரவரிக்கு இருபத்தொம்போது நாள். ஆனால் நம்முடைய ஜி செலவு பண்ணியிருக்கிறது முப்பது கோடி. அப்படின்னா ஒரு நாளுக்கு ஒரு கோடின்னு கணக்காகுது சுமாராக. ஓகே, அந்த ஒரு நாளுக்கு ஒரு கோடி அளவுக்கு அவர் அவர் செலவு செய்திருக்கார் விளம்பரங்களுக்காக மட்டும். அது எங்க? இந்தியா முழுமைக்கும் இல்லை, அதுதான் மிக முக்கியம். நார்த் ஈஸ்ட், அந்த வடகிழக்கு மாநிலங்கள்னு சொல்லுவோம்ல, seven sisters of North India அப்படின்னு, அந்த நார்த் ஈஸ்ட் இந்தியா அந்த மாநிலங்களில் இந்த தொகை செலவாகப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக தினசரி ஒரு கோடிக்குன்னு எவ்வளோ விளம்பரங்களை bjp உருவாக்கி இருக்கணும் யோசிச்சு பாருங்க. அது எல்லாம் எதுக்கு அப்படின்னா நாட்டோட நலனுக்கா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் தேவையே இல்லை bjpக்கு. அதுலேயும் நம்முடைய ஒன்றிய தலைவருக்கு அதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. நாட்டோட நலமா என்ன பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு தேவை என்னுடைய நண்பர்களின் நலம், அது அவங்க நான் அவங்க சௌக்கியமா இருக்கணும், அப்ப நான் நிம்மதியா இருப்பேன், ஏழை தாயின் மகன் நான் அப்படின்னு சொல்றவர் அவரு. அந்த நார்த் ஈஸ்ட்னு சொல்லுவோம்ல, north seven sisters of north east அப்படிம்பாங்க. ஆனால் அதுல எட்டு மாநிலங்கள் இருக்கு. அருணாச்சல பிரதேசம், மேகாலயா, நாகாலாந்து, மிசோரம், சிக்கிம், மணிப்பூர், அஸ்ஸாம், திரிபுரா. இந்த மாநிலங்களுக்கான விளம்பரங்கள் முற்ற முழுக்க நம்முடைய bjpயால் உருவாக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ கோடி? முப்பது கோடி, நினைவில் வச்சுக்கோங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எழுபத்தி ஒம்பது புள்ளி ஒன்று ஆறு கோடி தான் செலவாக்கியிருக்காங்க. ஆனால் இப்போ அதை விட ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு செலவு பண்ணியிருக்காங்க bjp. இதுல ஒம் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி நானூறு விளம்பரங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ? இந்த ஒரு மாசத்துக்கு மட்டும் இந்த கதை தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி நானூறு விளம்பரங்கள். நம்முடைய ஜியோட சாதனைகளை சொல்லி modi is guarantee அப்படிம்பார்ல,
கஷ்டகாலம் கஷ்டகாலம் கஷ்டகாலம்
ये modi की गारंटी है।
கஷ்டகாலம் கஷ்டகாலம் கஷ்டகாலம்.
modi is guarantee என்னது? மணிப்பூருக்கு பெண்களை வன்புணர்வு செய்வோம். modi is guarantee என்னது? நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டுக்கு பெண்களை மானபங்கப்படுத்துவோம். Modi is guarantee north east ஸ்டேட்டுக்கு என்னது? உங்களுடைய வாழ்வாதாரங்களை அழிப்போம். Modi is guarantee north east ஸ்டேட்டுக்கு என்னது? பொதுமக்கள் கையில் ஆயுதங்களை கொடுப்போம். Modi is guarantee north east ஸ்டேட்டுக்கு என்னது? மசூதிகளை இல்லாமலாக்குவோம், தேவாலயங்களை கொளுத்துவோம். Modi is guarantee north east ஸ்டேட்டுக்கு என்னது? நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்க மாட்டோம். Modi's கேரண்டி நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டுக்கு என்னது? குழந்தைகளுக்கு பொறுப்பான கல்வியை கொடுக்க மாட்டோம். Modi's கேரண்டி நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டுக்கு என்னது? அங்கே இருக்கின்ற ஆண்களுக்கு கூட ஒரு கௌரவமான வேலையை கொடுக்க மாட்டோம். Modi's கேரண்டி நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டுக்கு என்னது? இளைஞர்களின் வாழ்வாதாரத்தை முற்றிலுமாக அழிப்போம். Modi's கேரண்டி நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டுக்கு என்னது? உங்களுக்கு திரும்ப திரும்ப மதம் மதம் மதம், சாதி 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 என்கின்ற போதைப் பொருளை மட்டுமே கொடுத்து கொண்டிருப்போம். இப்படியான விளம்பரங்களைத்தான் நாம் செய்ய வேண்டும், நாம் சொல்ல வேண்டும். ஆனால் மோடிஸ் கேரண்டின்னு நான் இந்த தேசத்துக்காக வானத்தை வில்லா வளைச்சிட்டேன், பூமியை அப்படியே சொர்க்கலோகமாக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி விளம்பரங்கள். இதுல மிக முக்கியம் என்ன தெரியுமா? அதுதான் இதுல சந்தோஷமான விஷயம். கூகுள் என்கின்ற வெளிநாட்டு நிறுவனத்தை நம்முடைய மோடியால் விலைக்கு வாங்க முடியவில்லை. அவங்க வயலேஷன் ஆஃப் பிளாட்ஃபார்ம் பாலிசி அப்படின்னு ஒன்று வச்சிருக்காங்க. அதாவது கூகுளோட வலைத்தளங்கள் அதனுடைய தளத்தை கௌரவப்படுத்துவது மாதிரியான விளம்பரங்களைத்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு நமக்கே நல்லா தெரியும். Does it comply to the com policies of violation அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கேள்விகள் கேட்டு தான் நம்முடைய வீடியோக்கள்லாம் கூட பதிவேற்றம் செய்யப்படும். அப்படியாக கிட்டத்தட்ட இதுல ஐம்பது சதவீத விளம்பரங்கள் கூகுள் நிறுவனத்தால், நம்முடைய modi அவர்களின் விளம்பரங்கள் கூகுள் நிறுவனத்தால் நீக்கப்பட்டிருக்கின்றன. அப்படின்னா என்ன அர்த்தம்? வயலேஷன் ஆஃப் பாலிசி அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுல மிக கடுமையான வசனங்கள் இருந்திருக்கக்கூடும், கடுமையான வாசகங்கள் இருந்திருக்கக்கூடும், பொய்யுரைகள் புனைக்கதைகள் இருந்திருக்கக்கூடும், சமூக நலனுக்கு எதிரான விஷயங்களை நம்முடைய ஐம்பத்தாறு இன்ச் சொல்லியிருப்பார். அதனால கூகுள் நிர்தாட்சணியமா ஐம்பது சதவீதத்துக்கும் மேலான விளம்பரங்களை நீக்கி இருக்கிறது. இன்னமும் கோடி மீடியா மோடியா அப்படின்னு மீடியாவை விலைக்கு வாங்கியிருக்காங்கல்ல நம்முடைய ஒன்றிய தலைவர், அப்படி கூகுளை விலைக்கு வாங்க முடியாது முடியல. அவங்க நிர்தாட்சணியமா நடுநிலைமையோடு பிரதமராகவே இருந்தாலும் உங்களுடைய விளம்பரங்களை நீக்குவோம் என்று நீக்கி இருக்கிறார்கள். இப்படியாக இந்த கூகுள் பிளாட்ஃபார்ம் மூலமாக நம்முடைய வரிப்பணம், நம்முடைய ஜி, நம்முடைய ஒன்றிய தலைவர், நம்முடைய ஐம்பத்தாறு இன்ச்சின் படாடோபங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்த செவன் நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மாநிலங்களுக்கே இவ்வளவு கோடி, இத்தனை படாடோபம் என்றால் இந்தியா முழுமைக்கும் எவ்வளவு பணம் செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள் bjp, எவ்வளவு பணம் செலவு செய்கிறார் நம்முடைய ஒன்றிய தலைவர். திரும்பின இடம்லாம் வானொலி ஆகட்டும், தொலைக்காட்சி ஆகட்டும், ஊடகங்களாகட்டும், சமூக ஊடகங்களாகட்டும், அதாவது பத்திரிகைகளாகட்டும், புத்தகங்களாகட்டும், தினசரி வருகின்ற செய்தித்தாளாகட்டும், திரும்பிய இடமெல்லாம் மோடியின் முகம். ரயில்வே ஸ்டேஷன், ஏர்போர்ட்டு, அங்கெல்லாம் கூட மோடியின் முகம். எல்லா இடங்களிலும் modi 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 என்பதாக ஒரு மாய பிம்பத்தை கட்டமைத்து கொண்டிருக்கிறார்கள். இவர் தான் சொல்றாரு அச்சே தின் வருது, அச்சே தின் வருது அப்படின்னு. அச்சே தின் எப்ப வரும்? நம்ம ஒரு கேள்வி கேட்கலாமா? அந்த வெளிநாட்டில் சுவிஸ் வங்கியில் முதலீடு செய்திருக்கின்ற கருப்பு பணத்தை மீட்டெடுத்து ஒவ்வொரு இந்தியனின் வங்கி கணக்கிலும் பதினஞ்சு லட்சம் போடுவேன் அப்படின்னு சொன்னார். இப்ப நம்ம திரும்ப கேட்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க சுவிட்சர்லாந்துல இருக்கிற சுவிஸ் வங்கிக்கெல்லாம் போகணும்னு இல்லையா? எங்களுடைய பிரதமரே, Mister Prime Minister, we have a Swiss bank in India that is called S B I. S B I is Swiss Bank of India. It's not State Bank of India. Swiss Bank of India. You reveal the electoral bond secrets to the public, to the Indians, to your brethren. சகோதரிகளே, மித்ரோம் அப்படி இப்படின்னு அந்த மாதிரி எங்களுக்கு நீங்கள் உங்களுடைய தேர்தல் பத்திரத்தை யாரிடமிருந்து நிதி பெற்றீர்கள் அந்த விவரத்தை சொல்லுங்க. அதை திரும்ப எடுத்து நீங்க எங்க அக்கௌண்ட்டில் பதினஞ்சு லட்சம்லாம் போடணும்னு நாங்கள் கேட்கல. அவ்வளோ பிச்சைக்காரர்கள் இல்லை இந்தியர்கள், மனசாட்சி இல்லாமல் இல்லை இந்தியர்கள். உங்களை விட அதிகமாக எங்களுக்கு மனசாட்சி இருக்கிறது. ஆனால் கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்துறதுங்கிறது அது கூட மோடிஸ் கேரண்டியாக இருக்கணும். நீங்கள் அது மாதிரி இல்லை. இப்போ எஸ்பிஐ என்று சொல்லக்கூடிய அந்த சுவிஸ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட அக்கௌண்ட்டை, அந்த பட்டியலை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு நீங்கள் சுவிஸ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு நிர்பந்தப்படுத்தி உச்ச நீதிமன்றத்தில் பதில் சொல்ல வச்சுருக்கீங்க. இன்னைக்கு அதனுடைய வாதம் இருக்குது, பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க நம்முடைய உச்ச நீதிமன்றம், எப்படி நம்முடைய சுவிஸ் பேங்க் ஆஃப் இந்தியா இன்னமும் ஏமாற்ற தயாராக இருக்கிறதுங்கிறதெல்லாம் பொதுமக்கள் மத்தியில் விவாதிச்சுட்டு தான் இருக்கோம். அதனால் நம்முடைய ஒன்றிய தலைவர் எவ்வளோதான் மோடிஸ் கேரண்டினாலும் you have failed in all your promises, Mister Prime Minister. That is a opinion of the public. So let us wait and see what the results are about Swiss Bank of India and its electoral bonds. அதை தவிர இந்த விளம்பரங்களுக்காக நீங்கள் செலவு செய்திருக்கின்ற இத்தனை கோடிகள் அது எல்லாம் இந்திய மக்களின் இரத்தத்தை உறிஞ்சிய வரி பணத்தால் செய்யப்படுபவை. அதற்காகவாவது கொஞ்சம் நீதியோடும் நியாயத்தோடும் நடந்து கொள்வீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நீங்கள் எப்படிதான் இனிமே நடந்தாலும் நீங்கள் இல்லாத இந்தியாவை, நம்முடைய bjp இல்லாத இந்தியாவை உருவாக்குவதுதான் எங்களுடைய இந்தியா கூட்டணியின் ஒற்றை நோக்கமாக இருக்கிறது. செய்து காட்டுவோம். அதற்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் வழிநடத்துகிறார். நாம் எல்லோரும் சேர்ந்து பயணிக்கிறோம். நன்றி, வணக்கம்.